Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.
வேலூர் தொகுதிக்கான நாடாளுமன்ற தேர்தலை ரத்து செய்தது, திமுக மகளிரணி தலைவரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற வேட்பாளருமான கனிமொழியின் வீட்டில் வருமான வரித்துறையினர் ரைடு நடத்தியது ஆகியவை குறித்து திமுக தலைவர் ஸ்டாலின் மற்றும் பொருளாளர் துரைமுருகன் ஆகியோர் தங்களது வன்மையான கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றனர்.
எலெக்ஷன் ரத்து பண்ணிட்டாங்க.
வேலூர்
எலெக்ஷன் ரத்து பண்ணியிருக்காங்க.
நீங்கள் ஊடகத்துறையை சேர்ந்தவங்க தானே? எங்கெங்கே எந்தெந்த தொகுதியில் 2000 ரூபா கொடுத்துருக்குறாங்க, எந்தெந்த தொகுதியில் 500 ரூபா கொடுத்துருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் வந்து நீங்கள் வெளியில் சொல்ல மாட்டீங்க, அது உங்கள் ஜனநாயகம், பரவாயில்ல. ஆனால் ஜனநாயக படுகொலை நடந்திருக்கு. இதே ஓபிஎஸ் துணை முதலமைச்சர் இருக்கார்ல, அவருடைய பையன் வந்து தேனியில் நிற்கிறாரு. அங்கே வந்து 1000 ரூபா நோட்டை கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஆதாரத்தோட வீடியோவே வெளியில் வந்திருக்கு. இது வரைக்கும் எந்த ஆக்ஷன் எடுக்கலை. அப்புறம் அமைச்சராக இருக்கக்கூடிய வேலுமணியினுடைய பினாமியாக இருக்கக்கூடிய பெரிய கான்ட்ராக்டர் சபேசன், அவர் வீட்டில் பெரிய ரைடு நடந்திருக்கு. அந்த ரைடை பற்றி இது வரைக்கும் ஒரு செய்தி வரல. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு திமுக மீது ஒரு களங்கம் சொல்வதற்காக மோடி அவர்கள் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறாருங்கிறது வெளிப்படையாக தெரியுது. இப்போ கூட ஒரு அரை 10 நிமிஷம் முன்னாடி செய்தி, தூத்துக்குடியில் திமுக வேட்பாளர் நிற்கக்கூடிய கனிமொழி வீட்டில் அங்கே ரைடு நடந்துட்டு இருக்குன்னு. யார் கொடுத்த புகாரும் தெரியல. நான் இந்த உங்கள் ஊடகத்து மூலமாக பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறேன். தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க தூத்துக்குடியில் வேட்பாளர், பிஜேபி வேட்பாளர், அவங்க வீட்டில் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறாங்க. ஏன் அங்கே போய் ரைடு பண்ண மாட்டேங்கிறாங்க? இதுதான் என்னுடைய கேள்வி.
இப்போ தொடர்ந்து திமுக வீட்டில் வந்து ரைடு நடக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
தான் சொல்கிறேனே, மோடி வந்து எல்லா அமலாக்கத்துறை, சிபிஐ, ஐடி, அடுத்தது நீதிமன்றம், இப்போ அடுத்தது இப்போ தேர்தல் கமிஷன் எல்லாத்தையும் கூட்டு வச்சுக்கிட்டு எப்படியாவது இந்த தேர்தலை வந்து குலைக்கணும்னு திட்டமிட்டிருக்கிறார்.
ஆனால் அதிமுக தோல்வி பயத்தினால தான் இந்த ரைடெல்லாம் நடக்கிறதா?
அதுதான் அதிமுக தோல்வி பயம். இதெல்லாம் வந்து ஊடகத்துறையில் இருக்கிறவங்க நீங்கள் கொஞ்சம் வெளிப்படுத்துங்க, அதுதான் என்னுடைய கோரிக்கை.
கரூர்ல அதிமுக வந்து இவங்க காங்கிரஸ் வேட்பாளர் இவங்க மேல தான் தாக்குதல் நடத்திருக்காங்க.
தாக்குதல் நடத்திருக்காங்க.
ஆமாம், தொடர்ந்து செய்கிறாங்க. தொடர்ந்து 2-3 நாள் நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் முறையாக வந்து தேர்தல் கமிஷனில் ரிப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கிறதில்ல. ஆக தேர்தல் கமிஷனையே வரக்கூடிய காலகட்டத்தில் சீர்திருத்தம் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை.
தேர்தல் ஆணையத்தின் இந்த செயல் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை என்கிறேன். இப்போதான் டிவியில் பார்த்தேன், இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் நோட்டீஸை பெண்கள் கையில் கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பணத்தை வாங்கி கையில் கொடுக்குறார். இதே உங்கள் வலைதளம் அதில் போட்டு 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 காட்டுறாங்க. திருப்பி திருப்பி முதலமைச்சர் பணம் வாங்கி கொடுக்கறத. அதை பற்றி கேட்கறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு மனம் வராது. தேனியில் உங்களை போல ஊடகங்கள் தான் 2000 பணத்தை வாரி வாரி கொடுத்ததை படம் எடுத்து காட்டியிருக்காங்க. அது அவர்களுக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் எங்கள் மீது எந்த விதமான நேரடி குற்றச்சாட்டை சாட்டாமல், எங்களை எந்த விளக்கத்துக்கும் கேட்காமல் அவர்களாகவே ஒரு முடிவெடுத்து செய்திருப்பது இது திட்டமிட்ட ஒரு சதி, அவ்வளவுதான். ஆணையத்துக்கு எங்கள் மீதுதான் நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுக்கு மோடி அரசு உத்தரவிட்டிருக்கிறது தவிர அந்த அந்த தேர்தலெல்லாம் நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தரவிடவில்லை என்று கருதுகிறேன். நிச்சயமாக மக்கள் பாடம் போட்டுவார்கள்.
இந்த 39 தொகுதியிலும் சார்?
ஆம் ஆம் ஆம்.
இந்த தொகுதி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க
திட்டமிட்டு செய்யப்பட்டதுன்னு சொன்னேன். அப்புறம் வேற என்ன அதுக்கு அர்த்தம்? மோடி அரசும் போயிடும், எடப்பாடி அரசும் போயிடும்.
அதுக்கப்புறம் இவங்களை ரெய்ட் பண்ணவங்களோட நடவடிக்கை இல்லை பணம் கொடுத்து ஏற்கனவே அந்த இருக்கிற புகார்கள் சார்.
அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
சார், சட்ட ரீதியாக எதனா சந்திக்க போறீங்க சார்?
இப்போ நடந்திருக்க சட்ட ரீதியாக எதனா சந்திப்பீங்களா?
சார், சட்ட ரீதியாக எதனா சந்திக்க போறீங்களா சார்? சட்ட ரீதியா இது இந்த தேர்தல் நிறுத்தத்துக்கு சட்ட ரீதியா இருப்பா.
இப்போ இந்த தேர்தல் நிறுத்திருக்காங்க, இத்தனை நாள் உழைப்பு வீண் போயிருக்கு.
இப்பொழுதுதான் அறிவிப்பு வந்திருக்கிறது. இதற்கு மேல் எங்கள் வழக்கறிஞரோடு பேசி என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை அப்ப தெரிவிக்கிறேன்.
Thank you sir.